பத்தாம் வகுப்பு கணிதம் எடுத்துக்காட்டு ஏழில் இருபத்தி மூன்று பார்க்கலாம். வினா பாருங்க. நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு இடைக்கண்டத்தின் இருபுற ஆரங்கள் முறையே இருபத்தெட்டு சென்டிமீட்டர் மற்றும் ஏழு சென்டிமீட்டர் எனில் இடைக்கண்டத்தின் கன அளவை காண்க. நாம இதுக்கு ஒரு படம் வரைஞ்சுக்கலாம். பாருங்க, இது இடைக்கண்டம். இதனுடைய உயரம் நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர்னு கொடுத்திருக்காங்க. அதனால இங்க போட்டுக்கலாம். உயரத்துக்கு நாம ஹெச்ன்னு எழுதுவோம் இல்லையா? ஹெச் சமம் நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர். அடுத்து என்ன கொடுத்திருக்காங்க? அதன் இருபுற ஆரங்கள் இருபத்தெட்டு சென்டிமீட்டர் ஏழு சென்டிமீட்டர். அப்படின்னா அதனுடைய கேபிட்டல் ஆரை நாம இருபத்தெட்டு சென்டிமீட்டர்னு எடுத்துக்கலாம். ஸ்மால் ஆரை ஏழு சென்டிமீட்டர்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்ப என்ன கேட்டிருக்காங்க? இடைக்கண்டத்தின் கன அளவு. இடைக்கண்டத்தின் கன அளவுக்கு ஃபார்முலா எழுதிக்கலாம். இடைக்கண்டத்தின் கன அளவு சமம் one by three pi h into capital R square plus capital R small r plus small r square கன அலகுகள். ஃபார்முலா எழுதிட்டீங்கன்னா ஒரு மார்க் போட்டுருவாங்க. Equal to one by three into இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஹெச். கணக்கில் ஹெச் நாற்பத்தி ஐந்து into capital R square. Capital ஆருங்கிறது இருபத்தெட்டு, இருபத்தெட்டு square plus capital R small r. Capital ஆருங்கிறது இருபத்தெட்டு, ஸ்மால் ஆருங்கிறது ஏழு plus small r square. Small r ஏழு, ஏழு ஸ்கொயர். சிம்பிளிஃபை பண்ணுவோம். ஒன் பை த்ரீ இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு நாற்பத்தைந்து இன்ட்டு இருபத்தெட்டு இருபத்தெட்டோட பெருக்குவோம். எட்டு எட்டு அறுபத்தி நாலுக்கு நாலு மீதி ஆறு, ரெண்டு எட்டு பதினாறு, ஆறு இருபத்தி ரெண்டு, ரெண்டு எட்டு பதினாறுக்கு ஆறு மீதி ஒன்று, ரெண்டு ரெண்டு நான்கு ஒன்று ஐந்து, நான்கு எட்டு ஏழு, எழுநூற்றி எண்பத்தி நான்கு பிளஸ் இதை பெருக்குங்க. எட்டு ஏழு ஐம்பத்தாறுக்கு ஆறு மீதி அஞ்சு, ரெண்டு ஏழு பதினாலு, பதினாலு ஐந்து நூற்றி தொண்ணூத்தாறு இங்க பிளஸ் ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது. கூட்டுவோமா? எழுநூற்றி எண்பத்தி நான்கு நூற்றி தொண்ணூத்தாறு நாற்பத்தி ஒன்பது கூட்டினீங்கன்னா பத்தொம்போது மீதி ஒன்று, பத்து பதினெட்டு இருபத்தி ரெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று, எட்டு எட்டு ஒன்று எட்டு ரெண்டு பத்து, ஆயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஒரு மூணு மூணு இங்க அடிச்சிங்கன்னா ஒரு மூணு மூணு ஐ மூணு பதினஞ்சு. இருபத்தி ரெண்டு பதினஞ்சோட பெருக்குவோம். ரெண்டு பதினஞ்சு முப்பதுக்கு ஜீரோ மீதி மூணு, ரெண்டு பதினஞ்சு முப்பது மூணு முப்பத்தி மூணு, முன்னூற்றி முப்பது பை ஏழு என்று ஆயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஏழாவது வாய்ப்பாட்டுக்கு அடிப்போமா? ஓர் ஏழு ஏழு, ஓர் ஏழு ஏழு, மீதி மூணு முப்பத்தி ரெண்டு, நாலு ஏழு இருபத்தெட்டு, மீதி நான்கு நாற்பத்தொன்பது, ஏழு ஏழு நாற்பத்தொன்பது. நூற்றி நாற்பத்தி ஏழை முப்பத்தி மூணால பெருக்குங்க. மூவேழு இருபத்தொன்னு, மீதி ரெண்டு, முன்னாலு பன்னெண்டு, ரெண்டு பதினாலு, மீதி ஒன்று, ஒரு மூணு மூணு ஒன்று நாலு இல்லையா? நான்கு நான்கு ஒன்று கூட்டுவோம். ஒன்று ஐந்து எட்டு நான்கு. விடை என்ன பாருங்க, நான்கு எட்டு ஐந்து ஒன்று ஜீரோ எடுத்து போட்டுக்கணும் கன சென்டிமீட்டர்.